வணக்கம் நான் பிரணவன் நான் உரியல் துறையில் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டுள்ளேன் இ இந்துக்கல்லூர் எண்ணெய்க்கும் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்களுக்கும் சக நம்பர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை அதிபர் ரத்னம் செந்தின் மகன்சர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் முக்கியமாக எனது வகுப்பாசிரியர் தில்லைச்செல்வன் சார் ஆசிரியர் சிவகாந்த் சார் கெமிஸ்ட்ரி சார் கலதீபன் சார் பயாலஜி சார் ஸ்கூ மற்றது இவர் இவர்கள் பாடசாலை எனக்கு கல்வியேற்ற ஆசிரியர்கள் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அத்துடன் நியூ சயின்ஸ் வேர்ல்டில் எனக்கு கல்வியேற்ற ஆசிரியர்கள் என் டி கயேந்திரன் சார் அவர்களுக்கும் டயசர் அவர்களுக்கும் குமரன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் கெலாமிஸ் அவர்களுக்கும் சிவலிங்கஸ்வர் அவர்களுக்கும் எனது மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மாவட்ட நிலையில் ஐந்துக்குள் வர வேண்டும் என்று தான் நான் முதலாம் இடம் வரவேண்டை எதிர்பார்க்கவில்லை நாங்கள் ரெட்டியர்கள் உங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம் மற்றது வந்து பயாலஜி கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் எல்லாம் பேப்பர்ஸ் செஞ்ச நாங்கள் மற்றது வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி படிக்கிற நாங்கள் எனது பேர் சிறவனுடன் நான் மாவட்ட ரீதியில் உயிரியல் பிரிவில் ரெண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளேன் எனது இலக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தி நான் வந்து எங்கள் அப்பாவை போல வந்து ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்பதே ஆகும் மேலும் வந் மேலும் எங்களை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர் மற்றும் பெற்றோர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் நாங்கள் இந்த எங்களுக்கு ஜூனியராக இருக்கிற ஆக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டியது நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டோட பேப்பர் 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 செய்யக்க வந்து நீங்கள் ப மேனேஜ்மெண்ட் பண்ணி செஞ்சு பார்க்கணும் இப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் செக்கம்பாட் நீங்கள் செய்கிறீங்கண்டா வந்து சக்சரை சே ரெண்டையும் சேர்த்து ஒரே டைமில் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்போ நீங்கள் ஒரு ஒவ்வொன்ற ஒவ்வொன்றொண்டா தனித்தனியாக ஒவ்வொரு நேரத்துலேயும் செஞ்சு முடியக்கூடாது அப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து சுயமாக படிக்கிறதுக்கு வந்து ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கி வச்சுருக்கணும் இப்போ நீங்கள் வந்து ஒரு நீர் நடுவே நேரம் வந்து நீங்கள் கிளாஸில் முன்னிச்சு வந்து திருப்பி வந்து படுத்துட்டீங்கன்னா பிறகு சுயமாக படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது அப்போ வந்து அது வந்து உங்களோட மெமரியை வந்து பாதிக்கும் அப்போ வந்து நீங்கள் பரீட்சையில் வந்து கூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியாது அப்போ வந்து நீங்கள் அந்த நேரத்தை வந்து ஒதுக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கணும் மேலும் இந்த சந்தர்ப்பத்துக்கு வந்து நன்றி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் நன்றியை தீர்த்துக்கணும் அந்த எங்களது அம்மா வந்து இப்போ வரை இப்போ வரைக்கும் வந்து எல்லா க்ளாஸுக்கும் வந்து ஏற்றி கொண்டு தான் தெரியுமா அதே நேரத்தில் வந்து அப்பாவும் வந்து முடியானவரை வந்து எங்களுக்கு உறுதியான தான் இருக்கிறவர் ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக்கணும்